சித்தப்பா
ஏ பொட்டி உள்ள பாரு, பொட்டி உள்ள
எங்கடா ரயில்வே கேட்டுக்கு அந்தாண்ட பண்ணி குடிச்சு அங்கிருந்து ஓடி விட்டாங்களா?
வண்டி கொண்டு அண்ணன் நிக்குதா?
ஆமாடா, பண்ணி குட்டா அந்தாண்ட இருக்குதுடா.
என்ன பூபதி, இந்நேரம் வேற கூட திறந்து விட்டது,
ஓ
இங்க அப்படியே திறந்து விட்டுக்கிறான் நம்ம சூத்த கீக்கிறதுக்கு.
கூட யார் திறந்து விட்டது?
எப்படியோட வந்தா பீடி குடிக்க போனா ஏன்னா அவுத்து விட்டானுங்க.
ஏன் ஏன் நான் அவுத்து விடல? டேய்.
எங்க பாத்தியா ஆட்டு வீட்டு விட்டு வெளியே வரும்போது உன் மாமியாக்காரி எழுதி எதிர வந்தான்.
ஆமா, எங்க மாமி ஆப்பிட்டுக்கிறாடா.
திறந்து விட்டது பண்ணி விளையாட மாதிரி விளையாட நாங்க இருந்து.
எனக்கு என்ன கேரக மோரா இது இன்னைக்கு என்ன பீடித்ததோடா
மூஞ்சி அப்படி பாரு.
என்னை பீடித்ததோடா.
என்ன என்ன கேரக மோடா இது இது பீடித்ததோடா
ஏய், என்ன கேரகோடா தம்பி,
ஒன்னே பூடித்ததோடா ஐயா தாளோ அரமத்த மத்தாளோ
ஏய்
மத்தாளோ
ஐயோ ஐயோ ஐயோ, எப்பா சாமி டேய். ஐயோ, இவன் சாப்பிட்றேன் வந்து. ஐயோ ஐயோ, அவன் பாட்டு நிக்கிறாண்டி, அவன் பாட்டு நிக்கிறான்டா கம்முன்னு. ஏய்,
கோபி கோபி
ஜம்பா ஜம்முன்னு நிக்கிறான்டா.
நீ பீடி கட்டி வருஷம் இல்ல கேமரா வேற தேட பையா. அட பாய் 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 பாய். ஏய், ஏன்டா சித்து? எங்கடா எங்க அக்கா நான் வந்துட்டா? அக்கா அக்கா அக்கா,
போச்சே. ஏய்
வருவா வருவாடா வருவாடா டைமுக்கு வரவே
ஏய், எவனோ ஒருத்த ஓடி வந்தா கரகால சுத்தணும், கேட்காத கேளுக்கு.
ஏய், ஆமா, கிடுகிடு ஓடியாந்தான், கரகரன்னு சுத்தணும், ஈத்து போட்டு வாங்குறானு.
இவன் ஒரு அப்பனுக்கு பார்த்துருப்பான். அவன் அப்பனை பார்த்தா ஒருத்த தொடப்ப கட்டையாலே அடிப்பான்.
பாடுறா
ஆமாண்டா கண்டிப்பா. ஏன்டா செருப்பால் அடிக்குன்னு சொல்ல மாட்டியா?
என்ன
நீ சார்.
சரி
பையன் மொத்தாலே அடிப்பான்.
ஆ ஆனா நான் ஆனா நான் கூட அடி வாங்கலாம் தான் நினைக்கிறேன்.
ஐயோ, என்ன சித்து? ஆமா,
ஆனா நான் அவன் அடிச்சு நான் செத்துட்டா என் முன்னாடி ஒரே முடியும்.
அப்ப என் பொண்டாட்டில பத்து ஆம்பளையா இருக்கிறப்ப ஐயா ஊசி படாசி
ஐயோ தெரிஞ்சா ஓ ஏக்கா, உன்னை அடிச்சுட்டானா?
வாடியே, என்னடா பூபதி அது?
உங்க அம்மா அவன் சூத்துல அணுகுண்டு வைக்கிறேன் தட்டுப்பட்டு.
அரை போற அது வச்சுதுடா, எடுக்காத்த எடுத்து வந்தாலும் பாருவாங்க.
ஏ பூபதி, ஏ பையா, போச்சே போச்சே.
ஏன்டி அக்கா? என்னது எம்மா நீட்டு போச்சு?
ஐயோ இருடா.
இது
நெக்ஸ்ட்ல நெக்லஸ்ல திருவாணி தந்து போச்சுடா கம்மியாட்டி.
திருவ திருவண்ணா திருவத்த
திருவாணிக்குது, தோட்டல தோட்டல தந்தா அங்க போய் உங்க தங்கச்சி திருவ கண்டா இருக்கும்.
வாங்கப்படு வாங்கப்பட.
ஏய் ஏய் அப்பாடா, இவன் சூரன் தாண்டா, அஞ்சாறு பேரை கூட வெட்டி வாண்டா. அப்பாடா இவன் மயிலான் தாண்டா, அஞ்சாறு பேரை கூட வெட்டுவான். மேல ஏறு, மேல ஏறு.
ஏய், அத போய் மேலே ஏறிக்கிட்டாடா பாவியா. டேங்க் மேல ஏறிக்கிட்டாடா, டேங்க் மேல. இந்த பாரு பூபதி மகாராஜா டேங்க் மேல ஏறிக்கிறான் பாரு. எங்க ஏறி மேல அப்படியே ஏறு.
அது தொடங்கி தாய் தாய் ஓடி
ஐயோ ஏறு மேல ஏறுடா.
தாய் ஓடி விட்டி
ஏய் கையில மாட்டி போறடா.
நான் தாண்டி தாண்டி போவோம்.
அடா அடா வாயாளி உன் அம்மாளி உன் பாப்பாளியும். அடா நீ உங்க அப்பையா பொண்ணாங்க போடா.
அழகா போடா போடா. ஏய் அவன் கூப்பிடுறா டேய். ஏய் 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 என்ன பண்றா?
பேர் பேர் வைக்கணா
ஆ ஏய் என்ன பண்றா டேய்? ஏய் வாடி தேவடியா. என்ன சகலா இரு சகலா, அந்த இவருக்கு சேர வேண்டியது அவருக்கு சேல் சொல்லி பார்த்துவான்.
ஏய்
கோயில் கோயில் நிர்வாகம் பண்ணி அவனுக்கு முருகன் நல்லபடியாக பார்த்து பண்ணி ஊரில் சொல்கிறவங்க பெரியவங்க சொல்றதெல்லாம் மதித்து நடந்துக்கிறதுக்காக இந்த ஊர் கிருஷ்ணா நகர் சேர்ந்து எல்லாம் அவனுக்கு மரியாதை செய்யுங்க.
முன்னாடி வா, அப்படியே கேமரா தெரியும். விடு அப்படியே விடு. மகாராஷ்டிரா மகாண புரிந்திய
ஒரு சேல் சொல்லிட்டுடா, ஒரு சேல் சொல்லிட்டு நேரா வா. போடு போடு வாங்க போடு போடு வாங்க.
பச்சை மான் மாலை போல் மேனி கண்ணா கண்ணா, பவள வைக்கா மாலா செங்கல் கண்ணா கண்ணா, அச்சுதங்க மரரே கண்ணா கண்ணா, ஆயத்தம் கொழுந்தே என்னும் கண்ணா கண்ணா, இச்சுவை பேருதே வேண்டேன் கண்ணா கண்ணா, இச்சுவை பேருதே வேண்டேன் கண்ணா கண்ணா, இந்திர லோகமாலோ கண்ணா கண்ணா, அச்சுவை பேருதே வேண்டேன் கண்ணா கண்ணா, அரங்கமான கரோடானே கண்ணா கண்ணா, கண்ணா கண்ணா. மகாராஜ ராஜேஸ்வரி மகாகணம் பொருந்திய இதோ கிருஷ்ணா நகர் திருவண்ணாமலையில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணா நகர் ஊர் பொதுமக்கள் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் அனைவரும் ஒருவாக
ஆமா. ஆ கிருஷ்ணநகர். ஆ இளைஞர் இளைஞர்.
அனைவரும் சேர்ந்து.
ஒருமிக்க சேர்ந்து ஊர் மக்கள் அனைவரும் ஒருமிக்க சேர்ந்து
ஆமா,
ஆ முருகண்ணன்
இதோ கோயில் நிர்வாகி முருகனுக்கு முருகன் அண்ணா அவர்களுக்காக இதோ பட்டு பிதாம்பரமும் ஒரு நூறு ரூபாய் காணிக்கை அளித்திருக்கிறார்.
ஆ
அவர் அவர் குடும்பத்தில் இந்த ஊர் பொதுமக்கள் குடும்பத்தில் இந்த மாரியம்மன் துணை இருந்து அவர் அண்ணன் கோபாலகண்ணன் துணை இருந்து ஒரு கோரி ஒரு காணிக்கை குடிக்க மறு காணிக்கை மலை போல் வளர வேண்டும்.
வருது.
கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
ராமதாஸ் எனக்கு இல்ல.
அது எனக்கு நூறு ரூபாய் அந்த ஊர் பொதுமக்கள்.
இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒருமிக்க சேர்ந்து இந்த சூரவேந்தர் தரக்கூடிய
ஆ சுடுகாடு சூனியன்.
முருக்கம்பாடியை சேர்ந்த நேரு அண்ணவருக்காக ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார்.
ஆ
அவர் குடும்பத்தில் இந்த மாரியம்மன் துணை இருந்து ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மலை போல் வர வேண்டும்.
துணையிருந்து
சுபே ஜெயம்.
சுபேஜயம். ஒரு வாகர போடு, ஒரு வாகர போடு, பகவான் மேலே போடு, பகவான் மேலே போடு ஒரு வாகர. ஆ, அவங்க பகவான் வச்சுக்கார, அவங்க போனார், அவங்க போனார், அவங்க
கோயில் நிர்வாகி.
கோயில் நிர்வாகி
யாதவ குல விளங்கும் மாதவனை வந்து உதித்த பூதலம் புகழும் மன்னனே, அந்த தாயவல்ல சோதை மகள் நந்த கோபன் கண்மனையில் நான் வளர்த்த மாய கண்ணனே.
அந்த தாயவல்ல
பதகி பூதகி உயிர் குடித்தாய் ஐயா, பதகி பூதகி உயிர் குடித்தாய், கெட்ட பாம்பனை கலிங்க மீதில் நடித்தாய். மாமனான கம்சனுக்கு யமனாக வந்துதித்த மாநிலம் புகழும் நரனே, புள்ள வாமன ஊருவெடுத்து மானிடர்கள் தன்னை மேய்த்து மன்னனை நடந்த பாலனே.
ராகவன் சார்.
மகாராஜஸ்ரீ மகாகணம் பொருந்திய இதோ கிருஷ்ணாநகர் கோவில் நிர்வாகி வெங்கடேசன் ஐயா அவர்கள் இதோ எங்களை பாராட்டி இதை பூபதிக்காக ஐம்பது எனக்காக ஐம்பது கொடுத்திருக்கின்றார். அவர் குடும்பத்தில் ஆயர்பாடி கண்ணன் அசோர் என்ற கண்மணி ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மலை போல் வர வேண்டும்.
கேரளா அஜித்து
ஒரு காணிக்கை கொடுக்க மலை காணிக்க மலை போல் வளர வேண்டும் கிருஷ்ணா உனக்கு தர்ப்பணம். இதோ கிருஷ்ண நகரில் இருக்கக்கூடிய கேரளா அஜித் திவ்யா இருவரும் சேர்ந்து
கேரளா அஜித் ஒரு ரூபா
பூபதிக்காக ஒரு நூறு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அவர் குடும்பத்தில்
இரநூறு ரூபா இப்ப.
அவர் குலதெய்வம் அந்த யாதனாகிய கண்ணன் துணை இருந்து ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மலை போல் வரணும் கிருஷ்ணா உனக்கு தர்ப்பணம்.
என்னடா நீ?
பூபதி அந்த வாங்க
ஏ மொட்டை ஏந்திரு. அப்புறம் பாட கட்டு போறாங்க திரி. வாங்க வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுகமா வாழ்ந்திருப்பாய்.
ஆஹா,
மகாராஜா வணக்கம் மகாராஜா.
என்ன சும்மா
மதிக்க மாட்டாங்க மகாராஜா, மதிக்க மாட்டாங்க அவன்.
அவன் வச்சிருக்க ஒரே ஏய் இப்ப மதிக்கிறான்.
சரி ரைட்டு விடு, உன் வயசு அது போல.
ஆ நீ சொல்லுங்க.
வயசுல அது சுத்தமான மெண்டலு.
மாமியா வீட்டுக்கே போறாங்க அவன்.
நீ மட்டும்
ஆ வணக்கம் ஐயா.
ஆஹா ஆகட்டும்.
நல்ல வாழ்ந்திருப்பாய். அமர்ந்திருக்காங்க மாதா பிதா குருதேவா.
ஆமாங்க. மாதா பிதா குரு தெய்வம்.
பேசாத பேசாத
இரு இரு இரு.
சைலன்ஸ்.
பேசாத. வயசான காலத்துல ஆனா முட்டி சத்துல உட்காந்து கொஞ்சம் முட்டி கிடக்குற போது.
ஏய் மாதா பிதா குருதேவா.
ஏய் மாதா பிதா குரு தெய்வம்.
ஆதா பிதா குரு தெய்வம் சபைக்கு
இப்ப சபாய்க்கு இந்த சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
சபைக்கு சிறுவர் வணக்கம்.
வணக்கம்.
என்னை ஆளை விட்டு பார்த்தா நிறைய கால் தெரியாமல
ஆ.
கம்யூனிட்டி பையா.
கொஞ்சம் காலியா உள்ளே பூவே.
அவர் என்ன கம்யூனிட்டி, அவர் எப்படி இருக்காரு, அவர் வீரத்தீர் என்ன, அவர் பலம் என்ன, அவரை பார்த்தா எப்படி இருக்குது, நல்லா கோய் மயிறு அந்த மயிறு இந்த மயிறு எல்லாம் மயிறு வச்சு வந்துக்கிறாங்க.
அப்ப உன் மயிரா நானு?
ஏய் அந்த மாதிரி இந்த மாதிரி
யோ,
அவர் சொல்லுங்க.
எதுக்கு வாயை கொடுத்த?
உனக்கு
ஒரு அடிக்கிறானா?
மகாராஜா.
என் விளக்கம்
ஐயோ!
என் விளக்கம் கும்பன் கும்பன் கும்பன்.
விளக்கம் விட்டது. ஏய், இந்த சூழ்நிலை ஆண்டவருக்குரிய கும்பாசுரன் கும்பாசுரன் கும்பாசுரன்.
ஆ சீர்மலை ஆண்டு வரக்கூடிய
ஆமா, இந்த சூழ்நிலை ஆண்டவருக்குரிய கும்பாசுரன் கும்பாசுரன்.
ஆ கும்பன் கும்பன் கும்பன்.
ஆனா ஒன்றா ஏண்டா அவன் தலையில வச்சுக்கிற மயிறு அது எப்படி வந்து தேடுற மயிறு?
என்ன? ஆமா, எப்படி அது எப்படி அவன் உனக்கு தெரியுமாடா?
மாசம் மாசம் இரு இரு சைல பேசாத, மேல பேசாத. மாசம் மாசம் என்ன வருவான்?
அமாசை வரும்.
பின்ன உங்க அம்மால வருவா?
அமாசை தான் வரும்.
சகல
எங்கம்மா?
அம்மாவாசை வருவா.
ஆ என்ன மலையனூர் கோயிலுக்கு.
அம்மாவாசை வந்தா எங்க போவாங்க? அப்ப வெள்ளடுக்க போவாங்க, மேல்மலையனூர் போவாங்க, பொங்க வைப்பாங்க.
ஆ ஆ ஆ கோயா இருப்பாங்க,
பொங்க வச்ச என்ன அறுப்பாங்க? கோய் அறுத்து என்ன பண்ணுவாங்க?
கடாசுவாங்க.
அப்ப அந்த கோய் அறுக்கத்துல உட்காந்துருப்பான்.
ஆ
அந்த கோழி சூத்த ஏழை எடுத்து அந்த கோழி சூத்துல இருக்கிற மயிரை புடுங்கி அந்த மயிரை புடுங்கி இந்த மயிரை சொல்லி வந்துக்கிறான்.
கோய் சுத்த அதை எடுத்து ஒரு ஒரு மயிரா புடுங்கி
இந்த மயிரை அடிக்க ஏன்னா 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 ஆட்டாருங்க சும்மா நோ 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 ஓ தலைவரே சும்மா இருக்க மாட்டீங்களா?
ஓ இந்த மயிர் அடிக்க
எத்தனை
ஆடுங்க, அப்புறமேட்டு ஆடலாம்.
ஆனா புடிச்சு வந்து ஆடுறங்க எம்மா நேரம் கத்துறான்.
ஏய், யார பார்த்தா
இல்லைன்ட்டு வந்து அடிக்குது. நானுங்க நான் மேல பிச்சு வச்சு நேரம் வரேன், சீக்கிரம் வரேன்.
அது மாட்டான்.
ஆ
ஏன் விளக்கம் விட்டதா?
கும்பல் கும்பல். ஆ
கும்பானி சிம்பான்.
கும்பா
அது எப்படி என்றால்,
எப்படி?
எப்படி?
அது அப்பா
ஆ
ஆ
காளிகாதேவப்பட்டவள்
ஆஹா
ஆமா,
எங்களுக்கு ரத்த பிசன்.
ரத்த பிசர்
உன் மூதாதி ரத்த பீசன்.
ஆமா,
ஆ
ஆ ஆஹா
ரத்த பிசனை கொல்ற நேரத்தில் அந்த ரத்த பிசனை கொன்றால்
நேரத்தில் கொண்டார்
ஆ
அவனுடைய சொட்டு இருந்த அவனுடைய ரத்தமாகப்பட்டது.
பட்டது
ரத்தமாக பட்டது.
இந்த பூமியில் ஒரு சொட்டு வீழ்ந்தால்
ஆஹா
விழுந்தார்.
அவனை போல பல பேர் பல விதமான பேர்கள் உருவாழ்வாள்.
அரக்கர் உருவாயிடுவான்.
ஆஹா ஆ ஆ கொல்லும்போது
அதை போல அந்த காளிகா தேவியாகப்பட்டவள் அவனை கொல்லும் போது இரண்டு சொட்டு ரத்தம் இந்த பூமியில் விழுந்தது.
ஆஹா
விழுந்தது.
அதில் பிறந்தவன் தான் கும்பன் சிம்பன்.
ஆஹா கும்பன் நிசுமன்.
கும்பாலீஸ்வரர்.
அப்படி பிறந்து
ஏ புரியுதாயா?
ஆ
அந்த காளிகா தேவப்பட்டது இவனோட மூதாதி ரத்த பீசின சொல்லும் போது அந்த ஊட்டியை கடிக்கும் போது ரத்தமாக பட்டது.
ஆ ஆ ரத்த பீசர். ஆ அடிக்கும்போது ஆஹா
ஒரு சொட்டு பூமியில பட்டா அந்த ஒரு சுற்று ரத்தம் பட்டா அவனை மாதிரி பலவிதமான அரக்கர்கள் உருவாகிறார்கள்.
இரண்டு சுட்டு விழுந்து விட்டது. பட்டார் உருவாகினார்கள்.
அது போல ரெண்டு சொட்டு ரத்த பூமியில பட்டு விட்டது.
பட்டு விட்டது.
அப்ப கும்பாலீஸ்வரன் என்று உருவாகிவிட்டான்.
ஒரு ஆ பிறந்து
இருவரும் பிறந்தோம். அப்படி இருவரும் பிறந்து அந்த காளிகா தேவிக்கு பயந்து கொண்டு
ஆஹா
பயந்து கொண்டு
சுயல் மலை சுயல் மலை வந்து பதவி கொண்டிருக்கிறோம்.
புயல் மலை பதுங்கிக் கொண்டிருக்கிறோம்.
அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த விழா வாலிப பருவம்,
ஆ ஆ ஆஹா
ஆமா
இளம் பருவம்.
ஆ
கல்யாணம் பண்ணி வருவான்.
ஆனா அந்த தேவ பசங்களை
ஆ
ஆ
அதான் இந்த மும்மூர்த்தி தேவரை சிறப்பிடிக்க வேண்டாம்.
சிறப்பிடிக்க வேண்டும்.
ஏ தம்பி நிச்சயமாய் நான் சீக்கிரம் கொண்டு வரேன்.
ஆ ஆ இதோ நிசுமா சூரந்தர் போ. என்ன என்ன என்ன
உங்க அம்மா.
ஆரா இவன்.